ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஸ்ரீ கணேசாய நமஹ. soundarya lahari பூஜை விதிமுறைகளை பற்றி முதல் வீடியோவில் சொல்லியிருக்கேன். அதுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. ஸ்லோகம் 15. ஸ்லோகத்திற்கான மந்திரமும் யந்திரமும். Some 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 some. தேவியின் ரூபம் வேத வித்யா பராசக்தி வடிவம். ஜபம் செய்ய வீட்டில் பூஜை அறையிலோ ஒரு தனி இடத்திலோ அழகான தேவியின் திருவுருவ படத்தை வைத்து முன்பு கோலமிட்டு ஒரு காமாட்சி விளக்கோ குத்து விளக்கோ வைத்து சந்தன குங்குமம் இட்டு ஜபம் செய்யும் இடத்தை சுத்தமாகவும் அலங்காரத்துடனும் ஏற்பாடு செய்து கொள்ள வேண்டும். பூஜை விதிமுறை: தங்க தகட்டில் அல்லது வெள்ளி பாத்திரத்திலுள்ள தண்ணீரில் யந்திரம். குங்குமத்திலோ சந்தனத்திலோ ஒரு பலகையில் கூட வரைந்து வைத்து கொள்ளலாம். நாள்தோறும் 1000 முறை 45 நாட்கள் அல்லது 48 நாட்கள் கிழக்கு நோக்கி அமர்ந்து ஜபம் செய்ய வேண்டும். வெள்ளை வாசனை மிக்க மலர்களால் சரஸ்வதி அஷ்டோத்ரார்ச்சனை செய்ய வேண்டும். சிவப்பு மலர்களால் லலிதாஷ்டோத்தரார்ச்சனை செய்ய வேண்டும். நிவேதனம்: நெய் கலந்த அன்னம், தேன், பழுப்பு வெள்ள சர்க்கரை, பழங்கள் தாம்பூலம் நிவேதனம். பயன்கள்: ஆழ்ந்த அறிவும் கவிதா சக்தியும் பெறல். எந்த விதமான ரிசர்ச், PhD, doctorate இப்படிப்பட்ட படிப்பை மேற்கொள்பவர்களும் இந்த ஜபத்தை செய்யலாம். எந்த விதமான வித்யையிலும் ஆழ்ந்த அறிவு ஏற்படும். அதனால் வெற்றியும் கிடைக்கும். ஸ்லோகம்: ஷரஜ்ஜோத்ஸ்னா சுத்தாம் சசியுத ஜட்டாஜூட மகுடாம் வரத்ராசத்ராண ஸ்படிககடிகா புஸ்தககராம் சக்ருன்னத்வா நத்வா கதமிவ சதாம் சந்நிதததே மதுக்ஷீரத்ராக்ஷாம் மதுரி மதுரீனாஹ பணிதயஹ. ஸ்லோகத்தின் அர்த்தம்: சரத் ஜோத்ஸ்னா சுத்தாம் சரத் காலத்து நிலவு போல் தூயவளும், சுப்ராம் தூய வெண்ணிற மேனியளும், சசியுத ஜடாஜூட மகுடாம் சந்திரனுடன் கூடிய ஜடையை மகுடமாக கொண்டவளும், வரத்ராசத்ராண ஸ்படிக குடிகா புஸ்தககராம் தராம் வரமும் அபயமும் ஸ்படிக மாலையும் கலசமும் புஸ்தகமும் கைகளில் கொண்டவளுமான துவாம் உன்னை சக்ருத் ஒரு தடவை நத்வா வணங்கியதும் சதாம் நல்லோருக்கு மதுக்ஷீர திராக்ஷா மதுரி மதுரீனாக தேன், பால், திராட்சை இவற்றின் இனிப்பை முன் வெளிப்படுத்துகிற பணிதயகா பேச்சுக்கள் கதமிவ மபி ந சந்நிதததே எவ்வாறு அருகில் வராமலிருக்கும்? ஹே பராசக்தியே, மகா சரஸ்வதியே, ஜெகதம்பா, நீ சரத்காலத்து சந்திரனைப் போல் வெளுப்பானவள். சந்திர கலையையும் நவரத்ன கிரீடத்தையும் முடியில் தரிப்பவள். வரத முத்திரை, அபய முத்திரை, ஸ்படிக மாலை, புஸ்தகம் இவைகளை கரங்களில் தாங்குபவள். உன்னை ஒரு தரம் வணங்கும் பக்தர்களுக்கு, அடியவர்களுக்கு தேன், பால், திராட்சை இவைகளை காட்டிலும் அதிகமாக இனிக்கும் சொல் நயங்கள் ஏன்தான் வந்து சேராது?